திருச்சிற்றம்பலம். நமது ஊர் நரியம்பேட்டை கிராமம். அனைத்து உறவினர், நண்பர், நம்ம ஊர் மக்கள் அனைவருக்கும் எங்கள் அண்ணன் சாமி சுந்தரம் அவருடைய மனைவி கமலாம்பாள் அவர்கள் ஈசனடி சார்ந்தார். அந்த நிகழ்ச்சிக்கு நமது ஊர் பெருமக்கள் அனைவரும் வந்து சிறப்பாக நடத்தி கொடுத்ததற்கு அடியேன் எங்கள் குடும்பம் சார்பாக நன்றி சொல்கின்றேன். நமது வாழும் காலங்களில் இறந்த பிறகு கண்தானம் செய்வது மிகவும் ஒரு சிறப்பான செயல். ஒரு 2 மாதத்திற்கு முன்பாக எனது அண்ணன் பாலசுந்தரம் அவர்களுடைய இரண்டு கண்களை தானம் செய்தோம். அது இரண்டு கண் இல்லாதவர்களுக்கு பார்வை கிடைத்து மனமகிழ்ச்சியாக உலகத்தை கண்டு வாழ்கின்றார்கள். இப்பொழுது எங்களது அண்ணி கமலாம்பாள் அவர்களுடைய இரண்டு கண்களையும் தானம் செய்துள்ளோம். இந்த பதிவு எதற்கென்றால், நாம் இறந்த பிறகு கண்தானம் செய்வது மிகவும் சிறப்பு என்பதை இதன் மூலம் அனைவரும் தெரிந்து கொண்டு முடிந்தவர்கள் கண்தானம் செய்யுங்கள். 2 நாட்கள் உலகத்தில் நாம் கண்தானம் செய்தால் உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கண் பார்வை கிடைத்து உலகத்தை பார்த்து அவர்கள் நலமாக வாழ்வார்கள். இந்த நிகழ்ச்சியை அனைவரும் தெரிந்து கொண்டு அவரவர்களுக்கு தெரிந்த யாராவது இறந்துவிட்டால் ஒரு 4 மணி நேரத்திற்குள்ளாக கண்தானம் செய்து உலகத்தில் உள்ள பார்வையற்றவர்களுக்கு ஒளி கொடுக்க தாங்கள் உதவி செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சிக்கு எங்கள் ஊர் பெருமக்கள் அனைவரும் எங்களுக்கு இணைந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அத்துணை உடன்பிறப்புகள், சொந்தங்கள், உறவினர் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்கின்றேன். திருச்சிற்றம்பலம், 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 திருச்சிற்றம்பலம். நீ சொல்ல, நன்றி சொல்லு. நன்றி. ரைட்.